ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டுடே வீடியோ என்னென்னு பார்க்கலாமா? உங்கள் வீட்டில் காய்கறி இல்லை, என்ன குழம்பு வைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்தில் இருக்கீங்களா? இனி உங்களுக்கு அந்த கவலையே வேணாம். ஒரு மட்டன் கிரேவி டேஸ்ட்டில் பருப்புருண்டை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு பருப்பு எடுத்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயத்தை வெட்டி வச்சுக்கோங்க. அரை மூடி தேங்காய், துருவின தேங்காய், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. வலுவலுன்னு அரைக்க வேணாம். நெக்ஸ்ட்டு நம்ம இந்த பருப்பு மாவு அரைச்சி வச்சுருக்கோம்ல, அதுலேருந்து ஒரே ஒரு உருண்டை மாவு மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. அது எதுக்குன்னு சொல்லி நான் நெக்ஸ்ட்டு சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு துவரம் பருப்பு, அதாவது சாம்பார் பருப்பு ஒரு ஹா ஹாஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சு அதையும் அரைச்சி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி இதோடு சேர்த்து உப்பு போட்டு கிளறி வச்சுக்கோங்க, பிசைஞ்சு வச்சுக்கோங்க. தண்ணி எதுவும் இதில் சேர்க்க வேணாம். நெக்ஸ்ட்டு ஒரு கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அதில் ஒரு ஒரு உருண்டையாக பிடிச்சி பிடிச்சி போட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. இது வந்து நல்லா ஒன்று ஒன்றா போட்டு கோல்டன் ப்ரௌன் வர்ற அளவுக்கு நல்லா திருப்பி திருப்பி விட்டு நல்லா பொரித்து எடுத்து வச்சுக்கோங்க. உள்ளே இருக்க மாவு எல்லாமே நல்லா வெந்து வரணும். இந்த மாதிரி பொரித்து எடுக்கும்போது இது ச வடை மாதிரி இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு மட்டன் கோலா உருண்டை டேஸ்ட்டுக்கு இருக்கும், சூப்பராக இருக்கும். நான் இந்த மாதிரி செய்யும்போது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் பருப்பு போட்டு தான் செய்வேன். ஏன்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பருப்பு ஊற வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு கடாயில் வந்து ஆயில் ஊற்றிட்டு ஹோல் ஸ்பைசஸ் போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இதில் சீரகம் சோம்பு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க தாளிப்புக்கு. பெரிய வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கினோம் அப்படின்னா ஒரு கைப்பிடி கருவேப்பிலை அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. வதங்கினோன்னா ஒரு கைப்பிடி தக்காளி, ஒரு தக்காளி வந்து நல்லா வெட்டி வச்சு அதையும் நல்லா தேய்ச்சி வதக்கி விட்ருங்க. வதங்கின உடனே ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டு நல்லா வதக்குங்க. மிளகாப்பொடி ஸ்மெல்லு போனதுக்கப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியை வந்து நல்லா கரைச்சி இதில் ஊற்றி வந்து உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோக்கு ஊற்றி நல்லா குழம்ப வந்து கிளறி விட்ருங்க. கிளறி விட்டு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம ஒரு உருண்டை மாவு பருப்பு மாவு எடுத்து வச்சுருந்தோம், அதை இதில் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது சேர்க்கும்போது நல்லா குழம்பு வந்து கெட்டியாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதெல்லாம் போட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. இதெல்லாம் கொதித்து வந்ததுக்கு அப்புறமா நம்ம இது வ பொரித்து வச்சுருக்க உருண்டையை எடுத்து இதில் ஒன்று ஒன்றா சேர்த்து இதை நல்லா கொதிக்க விட்டுருங்க. இதெல்லாம் சிம் ஃப்ளேமில் வச்சு கொஞ்சம் மூடி போட்டு வேக வச்சுருங்க. இதில் உள்ள குழம்பு எல்லாமே இந்த உருண்டைக்குள்ளே அப்சர்வ் ஆகி நல்லா வெந்து சூப்பராக வரும். இப்போ வந்து நல்லா மூடி போட்டு வேக வச்சு எடுத்திங்கன்னா நம்மளுடைய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒயிட் ரைஸு எல்லாத்துக்கும், த இட்லி தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இதே பழைய சாதத்தோடலாம் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுத்து பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.